கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக இந்த வாரத்தின் முதல் நாளில் உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். இந்த நாளிலே நீதிமொழிகள் முதலாவது அதிகாரம் 33வது வசனம், எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. இன்றைக்கு வாரத்தின் முதல் நாள். இன்றைக்கு அருமையானவர்களே, நமக்கென்று கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆலயத்திற்கு நாம் செல்கிறோம். அங்கே அவருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. அவரின் சத்தத்தை நாம் கேட்கப் போகிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிற ஒரு அனுபவம் இந்த நாளிலே நமக்கு உண்டாக போகிறது. ஆகவே இன்றைக்கு நானும் நீங்களும் ஆண்டவருக்குரிய இந்த நாளை வேறு எந்த காரியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து ஆராதனை செய்து காத்திருந்தால் அவரின் சத்தம் நம்முடைய காதுகளிலே தொனிக்கும். அவர் பேசுவதை இன்றைக்கு நாம் கேட்போம். ஆம், அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி சாய்க்கும் போது நமக்கு வரக்கூடியதான எல்லா விதமான ஆபத்துகளுக்கும் நாசம் மோசமான காரியங்களுக்கெல்லாம் நாம் பயப்படாம தைரியமாக நம்மால் இருக்க முடியும். ஏனென்றால் நாம் அந்த இடத்துல அமர்ந்திருப்பது, காத்திருப்பது கர்த்தரின் வார்த்தையை பெற்றுக்கொள்ள. அந்த வார்த்தை என்ன செய்யினா மரித்தவர்கள் உயிரோடு எழுப்பக்கூடியது, பலவீனத்தில் பலன் கொடுக்கக்கூடியது, சத்துவமே இல்லாதவனுக்கு சத்துவத்தை கொடுக்கக்கூடியது, நல்ல ஆலோசனையை கொடுக்கக்கூடியது கர்த்தருடைய வார்த்தை. இதுவே வழி என்று எல்லா விதமான குழப்பங்களுக்கும் விலக்கி சரியான பாதையை தேர்ந்தெடுக்க உதவி செய்கிறது கர்த்தருடைய வார்த்தை. இப்படி பல்வேறு விதங்களிலே கர்த்தரின் சத்தம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடியதாய் இருக்கிறது. நமக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கக்கூடியது கர்த்தருடைய வார்த்தை. ஆகவே இதுவே வழி என்று திட்டம் தெளிவாய் போதிக்கிற கர்த்தரின் சத்தத்தை கேட்க இன்றே இப்பொழுதே நீங்கள் புறப்படுங்கள். உங்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற அந்த ஆலயத்துக்கு செல்லுங்கள். தேவ சத்தத்தை கேட்க வேண்டும் என்றதான வாஞ்ச விருப்பத்தோடு போங்க. ஏனென்றால் இன்றைக்கு நடக்கிற ஆராதனையிலே கர்த்தரின் சத்தம் உங்கள் காதுகளிலே நிச்சயமாக தொனிக்கும். அந்த வார்த்தை உங்கள் வாழ்விலே மாற்றி அமைக்கும், வாழ்வளிக்கும், வாழ்க்கையை வித்தியாசப்படுத்தும், உயர்த்தி காட்டும். ஆகவே அந்த வார்த்தை தான் உங்களுடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஆகவே தயவு கூர்ந்து கர்த்தரின் சத்தத்தை கேட்க புறப்படுங்கள். ஆவியோடு உண்மையோடு ஆராதிங்கள். இந்த நாள் உங்கள் வாழ்விலே மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிற நல்ல நாள். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்கள். புது பலனடைந்து நீங்கள் வெற்றி அடைவீர்கள். உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி.
வாரத்தின் முதல் நாள் உம்மை ஆராதிப்பதற்கு ஆண்டவரே எல்லா மக்களும் புறப்பட்டு போகட்டும். அங்கே உம்முடைய வார்த்தை வெளிப்படுகிறது. அந்த சத்தத்துக்கு செவி சாய்த்தவர்களாய் ஆண்டவரே தன்னையே அர்ப்பணிக்கட்டும் அப்பா. அந்த வார்த்தை எங்கள் வாழ்விலே மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பொருந்தியதாக இருக்கிறது. அந்த வார்த்தைக்கு ஆண்டவர் எல்லாரும் ஆண்டவர் கீழ்ப்படியக்கூடிய பிள்ளைகளாய் மாறட்டும். ஒவ்வொருவருமே ஆராதனைக்கு செல்லட்டும். உயர்ந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நன்றி.